நீங்கள் sugar மாத்திரை பல வருஷங்கள் சாப்பிட்டும் உங்கள் sugar வந்து இன்னும் கண்ட்ரோலுக்கு வர மாட்டதா? அப்போனா உங்கள் கணையம் வந்து இன்சுலின் வேணும்னு சத்தமாக கேட்குது. அது எப்படின்ற வீடியோவில் பார்ப்போம். இன்சுலின்றது ஒரு கண்டிப்பான வரமா இல்லை சாபமா? இன்சுலின் பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். உங்களுடைய ஹெச்பிஏஒன்சி, அதாவது மூணு மாதம் அளவு வந்து ஒன்பதுக்கு மேலே இருக்கான்னு பாருங்கள். உங்களுடைய வெறும் வயிறு sugar வந்து இரநூறை தாண்டி இருக்குது. சாப்பிட்டதுக்கப்புறம் உள்ள sugar வந்து நானூறை தாண்டி இருக்குது. நீங்கள் என்ன தான் மருந்து மாத்திரை எடுத்தாலும் sugar கண்ட்ரோலே வரமாட்டுது. உங்களுக்கு பசி இல்லாமல் போகுது, உடம்பு ரொம்ப ரொம்ப டயர்டாகுது. டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் ஒரு மாத்திரை இல்லை ரெண்டு மாத்திரை போடணும்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வேளை நடக்கூடாது, மூணு வேளை நடக்கணும்னு டாக்டர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சும் உங்கள் sugar கண்ட்ரோல் ஆகுதுன்னா அப்போ கண்டிப்பாக உங்கள் கணையம் வந்து அதிகமான அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்சுலின் டாக்டர் சொன்ன உடனே அது ஒரு பெரிய தண்டனையாக நீங்கள் நினைக்க வேண்டாம். அதே மாதிரி இன்சுலின் போகிறதெல்லாம் நான் எதுவுமே செய்ய வேண்டாம், எல்லாமே இன்சுலினே பார்த்துக்கணும்னு நினைக்க வேண்டாம். இன்சுலின்ன்றது உங்கள் கணையத்துக்கு தேவையான ஓய்வை கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான மருந்து. அடுத்து எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம், நான் ஒரு தடவை இன்சுலின் போட்டால் காலத்துக்கு நான் இன்சுலின் போட்டுகிட்டே இருக்கணும், அதனால தான் நான் இன்சுலின் வேண்டாம்னு சொல்கிறேன்றாங்க. அது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உங்கள் கணையத்துக்கு நல்ல ஓய்வு கொடுக்கும்போது அது திருப்பி மீண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்போ நீங்கள் சில நாட்கள் இன்சுலின் எடுத்து இதுலேருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அப்போ sugar பேஷண்ட் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் அதிகமாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா நீங்கள் இன்சுலின் போட்டு உங்கள் கணையத்துக்கு ஓய்வு கொடுங்க. இன்சுலினில் பல வகை இருக்குது. பொதுவாக நாங்கள் பரிந்துரைக்கிறது கணையத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இன்சுலினை கொடுத்து உங்கள் sugar லெவலை நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவோம். கரெக்டான மருந்து மாத்திரைகள், உடல் பயிற்சிகள் மற்றும் உணவு முறைகளை சரியாக எடுத்து இந்த இன்சுலின்லேருந்து நீங்கள் சீக்கிரம் வெளியே வர்றதுக்கும் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம். அதனால் டாக்டர் உங்களுக்கு இன்சுலின் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா எதுக்காக அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்றதை டாக்டர்கிட்ட தெளிவாக கேளுங்க. எந்த அளவு வந்தால் நான் அந்த இன்சுலின்லேருந்து வெளியே வரலான்றதை டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இன்சுலின் கூட நான் என்னென்னலாம் செஞ்சால் இந்த sugar எனக்கு ஈஸியாக கட்டுப்பாடுக்குள்ளே வரும்ன்றதையும் டாக்டர்கிட்ட பேசி கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. ஏன்னா ஒரு தடவை உங்கள் உறுப்புகள் பாதிச்சிருச்சுன்னா அது மீள்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாத போயிடும். இப்போ நடக்கக்கூடிய பல காரணங்களுக்கு, பல பிரச்சனைகளுக்கு sugar தான் முக்கியமான காரணமாக இருக்குது. ஈஸியாக அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிகளை இந்த வீடியோ மூலிமா நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.